இந்த பிரபஞ்சத்தின் எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தில் நாம் இப்போது பார்ட் டூ வீடியோவை பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. சுமார் பத்து ட்ரில்லியன் வருடத்தை நாம் அடையும் பொழுது பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நட்சத்திரமாக வெப்பமும் வெளிச்சமும் குறைந்து குறைந்து இறந்த நிலையை அடையும். அதன் பின் புதிய நட்சத்திரங்களை உருவாக்கும் அளவுக்கு போதுமான மூலப்பொருட்கள் இல்லாமல் புதிய நட்சத்திரங்கள் உருவாகாது. அதன் பின் எட்நூறு ட்ரில்லியன் வருடம் வரும்பொழுது இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு நட்சத்திரமும் இல்லாமல் இந்த பேரண்டத்தில் ஒரு போனியார்ட் என்னும் கல்லறையாக, அதாவது இயக்க நிலையில் இல்லாத பிரபஞ்சம் ஒரு கல்லறையாக மாறிப்போகும்.
வணக்கம் மக்களே, நான் மோகன்ராஜ். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டெலஸ்கோப் வெரி லைட் வெயிட். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டர் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன ஹைட் வேணுமோ அதை ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். எந்த ஆங்கிளுக்கு வேணாலும் இதை நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ண முடியும். I think வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் eyepieces, erecting eyepiece, three different eyepieces கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூன் ஃபில்டர் ஃப்ரீயாக வரும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஃபுல் மூன் டே அன்றைக்கி நிலாவை கிளியராக பார்க்கலாம். அக்சசரி ட்ரேலன் உங்களோட அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியும். இந்த ஒன் வீக் ஆஃபராக இப்போ நாங்கள் ஒன் தௌசண்ட் ருபீஸ் இருக்கக்கூடிய மொபைல் ஹோல்டரை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இந்த டெலஸ்கோப் கூட தரோம். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு டெலஸ்கோப் வேணும்னா இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டவரை எவ்வளோ கிளியராக காட்டுது பாருங்கள். சனி கிரகத்துடைய வளையத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜூபிட்டரோட நான்கு துணை கிரகங்கள் பார்க்கலாம். ஓரியன் நெபுலா பார்க்கலாம்.
இந்த காலகட்டத்தில் இறந்த நட்சத்திரங்களின் எச்சங்கள், அதாவது மிச்ச மீதிகள் மட்டுமே அண்டத்தில் பரவி இருக்கும். ஒன்றிலிருந்து இரண்டாயிரம் ட்ரில்லியன் வருடத்தை அடையும் பொழுது நமது சூரியன் ஒரு முழுமையான ஒயிட் டுவார்ஃப் நிலையை அடைகிறது. இந்த நேரத்தில் அந்த ஒயிட் டுவார்ஃப் மிகவும் சூடாகவும் அதிக அடர்த்தியாகவும் கூடவே சுருங்கி போன நட்சத்திர சடலமாகவும் மாறியிருப்பதை பாருங்கள். இந்த காலகட்டத்தை சீரழிந்து போன ஒரு சகாப்தம் என்பார்கள், டீஜெனரேட் எரா. நமது சூரியன் எப்போது ஒயிட் டுவார்ஃபாக மாறுகிறதோ அப்போது தொடர்ந்து எரிவதற்கு, அதாவது அணுக்கரு இணைவு நடப்பதற்கு தேவையான ஃபியூயல் எரிபொருள் இல்லாமல் அப்படியே மங்கலாக பளபளக்கும். இதோ இப்படித்தான். நம் பூமியை விட பதிமூன்று லட்சம் மடங்கு பெரியதாக இருந்த நம் சூரியன் இப்போது அளவில் மிக சிறியதாக சுருங்கி சுருங்கி நம் பூமியின் சைஸுக்கு சிறியதாகிவிடும். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ட்ரில்லியன் வருடம் ஆகும்போது ஒரு காலத்தில் நம் சூரியன் எந்த அளவிற்கு வெளிச்சம் தந்தது என்று நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவ்வளவு வெளிச்சம் தந்த சூரியன் முப்பதாயிரம் ட்ரில்லியன் வருடம் கழித்து இப்போது ஒயிட் டுவார்ஃபாக இருக்கும் பொழுது வெறும் நிலா எந்த அளவிற்கு வெளிச்சம் தருமோ அவ்வளவு வெளிச்சத்தை மட்டும்தான் தருகின்றது. இப்போது பிரபஞ்சத்தில் முழுமையான இருட்டும் அதிக இடைவெளியில் இறந்த நட்சத்திரங்களும் மற்றும் கருந்துளைகள் பிளாக் ஹோல் மட்டுமே இருக்கும். இப்போது நாம் பத்து மில்லியன் ட்ரில்லியனாம் ஆண்டில் இருக்கிறோம். இப்பொழுது பிரபஞ்சத்தை பார்த்தால் பேய்கள் சூழ்ந்துள்ள இடம் போல தெரியும். இதை கோஸ்ட் universe என்பார்கள். வைரங்களைப் போல அழகாக மின்னிக் கொண்டிருந்த நட்சத்திரங்கள் வெளிச்சம் குறைந்து இறந்த நிலையில் ஒரு அரக்கத்தனமான நட்சத்திரமாக தெரியும். இருநூற்று இருபத்தி ஏழு மில்லியன் ட்ரில்லியன் வருடத்தை அடையும் பொழுது இறந்த நட்சத்திரங்களையும் நீண்ட இரவில் மூழ்கி போன கோள்களும் இப்போது கேலக்சிகளை விட்டு வெளியேறத் தொடங்கி அதன் பின் வெப்பம் இல்லாமல் உறைந்து போய் குளிர்ந்து இருக்கும் வெற்றிடத்திற்கு செல்லத் தொடங்கும் அவை அனைத்துமே. அதன் பின் ஒரு பில்லியன் ட்ரில்லியன், அதாவது நூறு கோடி ட்ரில்லியன் வருடம் தாண்டும் பொழுது கொஞ்சம் கூட வெளிச்சமே இல்லாத இருண்ட பிரபஞ்சத்தில் தனித்தனியாக சுற்றி கொண்டிருக்கும் பிரவுன் டார்ஃப், அதாவது நட்சத்திரமாகவும் மாறாமல் ஒரு கோளாகவும் மாறாமல் இவைகளுக்கு இடைப்பட்டு நிற்கும் இந்த பிரவுன் டார்ஃபுகள் தற்செயலாக ஒன்றை ஒன்று மோதிக்கொள்ள வாய்ப்புகள் அமையும். இந்த நேரத்தில் இந்த மோதலினால் ஒரு புதிய நட்சத்திரம் உருவாகவும் வாய்ப்பு உண்டு. இரண்டு பிரவுன் டுவார்ஃபுகள் ஒன்றாக இணைந்தால் ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் அளவுக்கு மூலப்பொருள் கிடைக்கும். அதே போல தற்செயலாக பிரபஞ்சத்தில் ஆங்காங்கே சுற்றி கொண்டிருக்கும் ஒயிட் டுவார்ஃபுகள் ஒன்றை ஒன்று சந்திக்க வாய்ப்பு கிடைத்து ஒன்றாக இணைந்தால் அதி பயங்கரமாக ஒரு அல்ட்ரா பிரைட் சூப்பர்னோவா வெடிப்பு நடக்கும். அப்பொழுது வருடம் நான்கு பில்லியன் ட்ரில்லியன் வருடம் முடிந்திருக்கும். ஒன்றாக இணையாத ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் அப்படியே வெளிச்சம் குறைந்து குறைந்து மங்கலாக மாறி ஒன்றுமே இல்லாமல் சாம்பலாக மாறி ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமும் இறந்து போகும். நம் சூரியனும் இப்படித்தான் இறந்து போகும். அதன் பின்பு ஒரு புதிய அத்தியாயம் உருவாகிறது. அதாவது பிளாக் டுவார்ஃப் நட்சத்திரமாக மாறி கடைசி கட்டத்தை நெருங்கியே விட்டது. கிட்டத்தட்ட நம் சூரியனை போன்ற நட்சத்திரங்கள் உருவாகி முழுமையாக அழியும் பொழுது கடைசி கட்டத்தில் பிளாக் டுவார்ஃப் நட்சத்திரமாக மாறியிருக்கும். இந்த நேரத்தில் அந்த நட்சத்திரத்தின் வெப்பநிலை முழுமையாக பூஜ்ஜியம்தான், அப்சல்யூட் ஜீரோ. ஒரே ஒரு சதவிகிதம் கூட வெளிச்சமும் இருக்காது, வெப்பமும் இருக்காது. எரிந்து நின்று போன ஒரு சாம்பல் பந்தாக மாறியிருக்கும். ஒரு காலத்தில் அதிக வெப்பமும் வெளிச்சமும் கொண்ட நட்சத்திரங்கள் அனைத்தும். இந்த நிலையில் அந்த பிளாக் டுவார்ஃப் நட்சத்திரத்தின் டென்ஸ் அடர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருந்த சூரியனை விட பத்து லட்சம் மடங்கு அதிக அடர்த்தியாகத்தான் இருக்கும். அந்த அளவிற்கு சுருங்கி சுருங்கி அடர்த்தியாக உள்ளது. ஒரு நட்சத்திரம் பிளாக் டுவார்ஃபாக மாறுவதற்கு நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாத காலம் தேவைப்படும். அதாவது குறைந்தது எட்நூறு ட்ரில்லியன் ட்ரில்லியன் வருடங்களாகலாம் ஒரு நட்சத்திரம் இந்த கடைசி நிலையை அடைய. இதுவரை ஒரே ஒரு பிளாக் டுவார்ஃப் என்ற ஒரு நட்சத்திரம் இதுவரை பிரபஞ்சத்தில் கண்டுபிடிக்கவே இல்லை. பிரபஞ்சத்தில் இருக்கவும் வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இப்போது நாம் நமது கற்பனை பயணத்தின் ஏழாயிரம் ட்ரில்லியன் ட்ரில்லியன் ஆண்டை அடையும் பொழுது கேலக்சிகளில் அழிந்த நிலையில் இருக்கும் அனைத்தும் ஏற்கனவே கேலக்சியை விட்டு வெளியேறாமல் மீண்டும் அங்கேயே இருந்திருந்தால் அவ்வளவுதான். கேலக்சிகளுக்கு நடுவில் இருக்கும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அவைகளை இழுத்து கொள்ளும். இருநூறாயிரம் ட்ரில்லியன் ட்ரில்லியன் வருடத்தில் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்கள் கேலக்சியில் இருந்த அனைத்தையும் தன்னுள் இழுத்து கொண்டிருக்கும். அவ்வளவுதான். பிளாக் ஹோலிற்கு உள்ளே சென்ற பின் அவைகள் என்ன ஆகிறது என்று மனிதர்களால் கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை. அது மர்மமே. தொடக்கத்தில் இருந்து ஒவ்வொரு பத்து ட்ரில்லியன் வருடம் வரைக்கும் பிரபஞ்சம் சாதாரணமாக எப்பவும் போலதான் இருக்கும். ஆனால் முடிவு என்ற ஒன்று நமக்கும் உண்டு, இந்த சூரியனுக்கும் உண்டு, கருந்துளைகளுக்கும் உண்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் அழிவு உண்டு என்கிறார்கள். அது உண்மை என்பதை அறிவியல் ஏற்கிறது. அதே போல ஆராய்ச்சி ஒரு கணிப்பை முன்வைக்கிறார்கள். அதாவது நம் பிரபஞ்சம் போல பல பிரபஞ்சங்கள், பல் அண்டம், மல்டி universe இருக்கலாம். அவைகள் தனக்கென ஒரு தனித்துவமான விதியை கொண்டிருக்கும் என்றும் கணித்துள்ளார்கள். கண்டிப்பாக அப்படி ஒரு பல் அண்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்தான் உள்ளது. அதை பற்றி வரும் காலத்தில் விரிவாக பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.